வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். நாம் உண்ணக்கூடிய அந்த காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் முழுமையாக அழிக்கப்படாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய கோட்பாட்டின்படி நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயங்கிற தலைப்பில் நமது வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நம்மளுடைய பாரம்பரியமான மூலிகைகள், அதாவது இந்த மூலிகைகள் எப்பொழுதும் வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டும் கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தின் வழியாக ஒரு உடனடி நிவாரணம் எப்படி என்பதை ஒவ்வொரு நாளும் கசாயம் தயாரிக்கக்கூடிய முறையின் வழியாக நாம் அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு 4 விதமான பொருட்களை கொண்டு ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். என்ன கசாயம் என்று கேட்டால் சித்தரத்தை சுக்கு கசாயம். சித்தரத்தை சுக்கு கசாயம். இந்த சித்தரத்தை சுக்கு கசாயம் நமது உடம்புல எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு உதவப் போகிறது என்று கேட்டால், இன்றைக்கு பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல வாயுனுடைய தேக்கம் அதிகரித்து கொண்டிருக்கும். உடம்புல இருந்து அந்த வாயுக்கள் முழுமையாக வெளியேறாமல் ஆங்காங்கே தேக்கமுற்று வலிகளை ஏற்படுத்தி ஒரு தீராத உடல் வலியை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாயுவை வெளியேற்றவும், அந்த உடல் வலியை, வாயுவினால் ஏற்படக்கூடிய உடல் வலியை போக்கவும் உதவக்கூடிய ஒரு கசாயம்தான் சித்தரத்தை சுக்கு கசாயம். இந்த சித்தரத்தை சுக்கு கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை என்றால், சித்தரத்தை ஒரு 5 கிராம் அளவுக்கு, சுக்கு ஒரு 5 கிராம் அளவுக்கு, மிளகு ஒரு 5 கிராம் அளவுக்கு, திப்பிலி ஒரு 5 கிராம் அளவுக்கு, அக்கரகாரம் ஒரு 5 கிராம் அளவுக்கு, பனை வெல்லம் தேவையான அளவு, மஞ்சள் தூள் 2 சிட்டிகை. இத்தனை பொருட்களை கொண்டு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். என்னென்ன பொருட்கள்? சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கரகாரம், பனை வெல்லம், மஞ்சள் தூள். இந்த பொருட்களை கொண்டு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். அப்ப கசாயம் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். முதல்ல சுக்கு இருக்கு இல்லையா, அந்த சுக்கை எடுத்து மேல் தோலை சீவி ஒன்று இரண்டாக தட்டி கொள்ளணும். மிளகை எடுத்து சுத்தப்படுத்தி ஒன்று இரண்டாக தட்டி கொள்ளணும். திப்பிலியை எடுத்து சுத்தப்படுத்தி ஒன்று இரண்டாக தட்டி கொள்ளணும். சித்தரத்தையும் அக்கரகாரத்தையும் எடுத்து சுத்தப்படுத்தி இந்த அனைத்து பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். பாத்திரத்தில் எது போடணும்? சுத்தப்படுத்தின சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கரகாரம் இது எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதனோடு சிறிது 2 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இப்போ நம்ம சொன்ன அந்த பொருட்கள் அனைத்தையும் பாத்திரத்தில் போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி 2 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவிற்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும்.
இப்போ கசாயம் செய்யக்கூடிய முறை எப்படி என்பதை தெரிந்து கொண்டோமா? நம்ம சொன்ன 5-5 கிராம் எடுத்து தலா 5 கிராம் அளவுக்கு எடுத்து கொண்டிருக்கிற அந்த சித்தரத்தை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கரகாரம் இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து 5 டம்ளர் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் தயார் செய்த இந்த கசாயத்தை எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடித்தால் அவங்க உடனடி நிவாரணத்தை கிடைக்கும். எப்பொழுது குடிக்க வேண்டும்? பொதுவா உடம்புல வாயுக்களுடைய தேக்கத்தினால் ஆங்காங்கே உண்டாகக்கூடிய வலிகளை போக்கவும், உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய அந்த வாயுக்களை வெளியேற்றவும், அப்ப அதிகப்படியான வாயுக்களினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் அந்த வாயுவினால் ஏற்படக்கூடிய தீராத உடல் வலியை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களுக்கும் இந்த சித்தரத்தை சுக்கு கசாயம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அப்ப இந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் மேற்கூறிய நாம சொன்ன அந்த பொருளை கொண்டு கசாயம் தயாரித்து அந்த 1.5 டம்ளர் அளவிற்கு எடுத்துக்கொண்ட அந்த கசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ் நீரோடு கலந்து, அதாவது 1.5 டம்ளர் அளவு தண்ணீரை குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது மெதுவாக குடித்து வர வேண்டும். இது மாதிரி காலை மற்றும் மாலை என 2 வேளை குடித்துக்கிட்டு வந்தால் உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான வாயுவை வெளியேற்றமும் அந்த வாயுவினால் உண்டாகக்கூடிய தீராத உடல் வலியிலிருந்து அவர்கள் எளிதில் விடுபடலாம். அப்ப அற்புதமான எளிமையான பொருட்களை கொண்டு தயாரித்த இந்த சித்தரத்தை சுக்கு கசாயத்தை தயாரித்து இந்த குறைபாடு உள்ளவர்கள் இதனை பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைக்கு நமது வீடு மற்றும் அருகில் உள்ள மூலிகைகளை கொண்டு எளிதான முறையில் கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.